குருபரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை இன்னைக்கு பதிவில் நம்ம பார்த்துருவோம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். இறையருளால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் டைம் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. இந்த மாதம் மாதம் போடுற ராசி பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றதை அதை கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போதான் மற்ற நேயர்களுக்கும் அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்றதும் ஜோதிடத்தின் மேல் உள்ள நம்பிக்கையும் அதிகரிக்கும். சரி, இப்போ ரிஷபத்திற்கு இந்த மாத கிரகநிலைகளை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்தில் குரு வக்ர நிலையில் இருக்காருங்க. நான்காம் இடமான சிம்மத்தில் கேது இருக்காருங்க. ஆறாம் இடமான துலாத்துல புதன் பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஏழாம் இடமான விருச்சிகத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சாரம் இந்த மாதத்தில் இருக்கு. அதே மாதிரி 11ஆம் இடமான மீனத்துல சனி வக்ர நிலையில இருக்காருங்க. 10ஆம் இடமான கும்பத்துல ராகு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இந்த மாதம் 15க்கு பிறகு புதன் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கும், சுக்கிரனும் சூரியனும் ஏழுல இருந்து சுக்கிரனும் சூரியனும் செவ்வாயும் 7ல இருந்து எட்டாம் இடமான தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. குரு பகவான் இந்த மாதம் இரண்டாவது பாதியில மூன்றாம் இடமான கடகத்திலிருந்து இரண்டாம் இடமான மிதுனத்துக்கு பின்னோக்கி வக்கர நிலையில நகர்றாரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்ப பலன்களை நம்ம பார்ப்போம். பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை நேரடி பார்வையா பார்க்கிறாரு. இதனால கடந்த சில மாதங்களா இருந்த மனக்குழப்பம், தைரியம் இல்லாமல் இருக்கிறது, தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடியது, ஆரோக்கிய பிரச்சனைகள், வேற ஏதாவது குடும்ப சார்ந்த பிரச்சனைகள் அல்லது தொழில் சார்ந்த பிரச்சனைகள், உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது இப்ப சரியாயிடும். உங்களுடைய அஷ்டமாதிபதி குரு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காருங்க. முதல் பாதியில புதுசா பழக்கமாகிறவங்க கிட்ட கவனமா இருங்க. ஏமாற்றப்படலாம் அல்லது தவறான நபர்களோடு பழக்கமாகலாம். இரண்டாவது பாதிக்கு மேல பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. பணம் தொலைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேல்யூபிளான ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க கையாளும் போது ரொம்ப வந்து கேர்ஃபுல்லா கையாளுங்க, அது ரொம்ப முக்கியம். அதே போல உங்களுடைய தொண்டை பகுதி, பல்லு, ஈறுகள் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதத்தோட இரண்டாவது பகுதியில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷனோ ஒரு ஒரு டாக்டரை பார்த்து ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வரலாம். பெரும்பாலும் ஏழாம் இடத்துலேருந்து லக்னாதிபதி ராசிநாதன் உங்களை பார்க்கறதுனால திருமண உறவுகள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம், அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். பிரச்சனையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகள் கூட இப்போ ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு இடத்துக்கு வந்துடும். டிவோர்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இருக்கவங்களுக்கு கூட ஒரு சுமூகமான தீர்வு ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஒன்று டிவோர்ஸே சீக்கிரமாக கிடைக்கும், இல்லை தீர்வு ஏதாவது ஓகே இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு ஒரு தீர்மானம் அப்படின்றது ஒன்று கிடைக்கும்.
நான்காம் இடத்தில் கேது வந்து பயிற்சி ஆகிறது வந்து இந்த கடந்த காலங்களையும் சரி, இப்பயும் சரி, இந்த மாதமும் சரி, தேவையற்ற மனக்குழப்பங்களும் நிறைய யோசிச்சுக்கிறதும் அதிகமாக இருக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களில் உங்களுக்கு வந்து உங்கள் லக்னம் வலுவா, உங்களுடைய ராசி வலுவாகலை. ஆனால் இப்போ சுக்கிரன் உங்கள் ராசியை நேரடி பார்வையாக பார்க்கறதுனால, ராசிநாதன் ராசியை பார்த்து பலமாக்குறதுனால இந்த குழப்பங்கள்லாம் இருந்தாலும் அது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பாதிக்கிறதோ, தூக்கம் இல்லாமல் பண்ணுறதோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. குழப்பம் இருக்கும், குழப்பம் கண்டிப்பாக இருக்கும். கேது இருக்கிற வரைக்கும் குழப்பம், மனசுக்குள்ள தேவையில்லாத பயம், எதையோ ஒன்று நினச்சி இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு ஒர்க்கை பற்றியோ ஃபேமிலி பற்றியோ போட்டு புலம்பிட்டு இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுக்குள்ளேயே நிறைய இருக்கும். ஆனால் அது இருக்கும், அப்புறம் போயிடும். காரணம், ராசி வலுவடைகிறதுனால பெருசாக பாதிக்காது. இதனால் உடல் நலத்தில் மனநலத்தில் எந்த விதமான கோளாறும் இருக்காது. தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புதுசாக திருமணமாகாமல் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த டைம்ல ஏற்படும். ரிஷபராசி லக்னக்காரங்களுக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடிய தன்மையும், ஃபேமிலியில் இருக்கக்கூடிய லேடிஸையே கூட யாராவது அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ ஒய்ஃபையோ ஒரு பார்ட்னராக சேர்த்து தொழில் பண்ணக்கூடிய தன்மை ஏற்படும். அப்படி குடும்பத்தில் இல்லைன்னா கூட வெளியில யாராவது ஃபீமேல்ஸ் வந்து எடுத்து பார்ட்னர்ஷிப் மாதிரி போட்டு பண்ணுறதுன்றது உங்களுக்கு இந்த டைம் நடக்கும். தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10ல் ராகு இருக்கிறதுனால தொழிலை வந்துட்டு இந்த டைம்ல எந்த விதமான சட்டவிரோதமான கொஞ்சம் ஒரு வழக்கத்துக்கு மாறான எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. அது வேலையா இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும். வேலையா இருந்தீங்கன்னா ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸு டிசிப்ளின் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இந்த டைம்ல உங்களுக்கே தெரியாமல் உங்களை யாரோ வாட்ச் பண்ணுவாங்க. அது வந்து பின்னாடி உங்களுக்கு வந்து இவங்க இந்த விஷயத்துல சரியாக ஃபாலோ பண்ணல ப்ரொசீஜரை அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு. அதனால அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் எல்லாருக்கும் எப்படி எப்படி வேலை பார்க்குறாங்க என்ன ஏதுன்றதையும் ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கல, நான் முன்ன சொன்ன மாதிரி கொடுக்கல் வாங்கல வச்சுக்காதீங்க. ஆனால் ஆல்ரெடி கொடுத்தது நிச்சயமாக எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும் அப்படின்றது மாற்று கருத்து இல்லை. லாபஸ்தானத்தில் தசம கேந்திராதிபதி வக்கரமா இருக்கிறதுன்றது ஒரு திடீர் சொத்து அல்லது திடீர் பொருள் வாங்குறதுக்கான ஒரு வேல்யூபிளான திங்ஸ், ஒரு வீடோ அல்லது ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது ஒரு காரோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஒரு எஸ்ஐபி அந்த மாதிரி ஏதோ ஒன்றும் நீங்கள் வந்து செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் நிலம் வீடு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசி லக்ன நேயர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அது நல்ல ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து உங்களுக்கான அமைப்பு. அடுத்து வேலை விஷயமா டிரான்ஸ்ஃபர், அதாவது குறிப்பாக ஐடி சம்மந்தமான துறையில் இருக்கும், கம்ப்யூட்டர் ஏதோ ஒரு வகையில் கம்ப்யூட்டர், வெப் டிசைனிங் அந்த மாதிரி கணினியை அதிகமாக நீங்கள் வந்து ஐடி மட்டும் கிடையாது, கணினியை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய தொழிலில் யார் இருந்தீங்கன்னாலும் உங்கள் வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படலாம். ஒரு இதை விட பெட்டர் பொசிஷனுக்கு போகிறதுக்கான ஒரு சான்ஸ்லாம் உங்களுக்கு இப்போ வரலாம். அது நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு கூட வரலாம். அது வந்தால் நீங்கள் தாராளமாக அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
முட்டிக்கால் பகுதியில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏதாவது நீங்கள் காயமாகிறது, இடிச்சுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் போகும்போதும் நீங்கள் பார்த்து கவனமாக வண்டி வாகனங்களை இயக்கணும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல வளர்ச்சி நிச்சயமாக இருக்குது. அது எந்த துறையாக இருந்தாலும் சினிமா, நடனம், இசை, நாட்டியம், ஓவியம், சிற்பம், ஃபோட்டோகிராஃபி, வீடியோகிராஃபி எதுவாக இருந்தாலும் கலை சூப்பராக இருக்குங்க. பெண்களுக்கு நல்ல தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கும். கணவர் புரிஞ்சுப்பாங்க. ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகள் நீங்கி புது திருமண அமைப்புகள் ஏற்படவோ அல்லது இருக்கிற திருமணம் பிரச்சனை இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கு. கவலைப்பட வேண்டாம். அரசு தேர்வுகளுக்காக தயாராக கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய சூரியன் வந்து இந்த மாதத்துல வந்து இரண்டாவது பாதியில எட்டாம் இடத்துக்கு போறதுனால நீங்க வந்து முதல் 15 நாட்கள் நல்லா கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா நல்ல லக் இருக்கு. சரிங்களா? சரி, ஃபைனான்ஸு, கன்சல்டிங்கு, மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க, ட்ரேடிங்கு, கிரிப்டோ இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்க கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுங்க. உங்கள் கிளைண்ட்ஸ் கூட உங்களுக்கு ஒரு மனஸ்தாபங்கள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். மற்றபடி சிறப்பான மாதங்க. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அனுகூலமான எண்கள் 6, 15, 24. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.